பத்து பேர் கூடும்போது சுகர் இருக்கா, உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டீ கடையில போய் டீ ஆர்டர் பண்ணீங்கன்னா சக்கரை போடலாமா அப்படின்னு கேட்பாங்க. That means இன்டெரக்டா என்ன கேட்கறாங்க, உங்களுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு. இன்னைக்கு அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த டயபெட்டிக் வந்து அதிகமான மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு. அதற்காக நம்ம புரோவேதால என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டயபெட்டிக் கேர் பிளஸ் அப்படிங்கிற ஒரு ஜூஸ் ஒன்று லான்ச் பண்ணிருக்கோம். இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த குளுக்கோஸோட மெட்டபாலிசம் என்னங்கிறத நான் சுருக்கமா சொல்லிடுறேன். உடம்புல பான்கிரியாஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்கன் இருக்கு. இந்த ஆர்கன்ல இருந்தா இன்சுலின் சுரக்கப்படுது. இந்த பான்கிரியாஸ் அப்படிங்கிறது முக்கியமான பகுதி. அதுதான் வந்து நம்மளுடைய ஃபுட்டை வந்து குளுக்கோஸா கன்வெர்ட் பண்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த பான்கிரியாஸ்ல சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பியின் பெயர் இன்சுலின். இது பான்கிரியாஸ்ல சுரக்கும். இதுதான் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குளுக்கோஸை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, நம்ம மசில்ஸ்க்கா இருக்கட்டும், லிவருக்கா இருக்கட்டும், ஓகேங்களா, உடம்புல எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இன்சுலினோட பொறுப்பு. அப்ப நம்மளுடைய பான்கிரியாஸ் வந்து இன்சுலின் சுரப்பதை குறைத்தாலோ, ஓகேங்களா, அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட் குளுக்கோஸ் லெவலை ரைஸ் பண்ணிடும். இது ரைஸ் பண்ணுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும். சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மித்த உறுப்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். கிட்னி, ஹார்ட், கண்கள், ஓகேங்களா, நர்வஸ், இது மாதிரி நிறைய நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு இந்த ரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதனால பிரச்சனை வரும். இப்ப என்னங்கிறத பார்ப்போம். டயபெட்டிஸ்னா என்ன, என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். Diabetes is a disease. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பிளட் குளுக்கோஸ் லெவலை, ஓகேங்களா, பிளட் சுகர் லெவல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது தான் டயபெட்டிக்னு சொல்றாங்க. இந்த பிளட் குளுக்கோஸை, ஓகேங்களா, மெயின் சோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த எனர்ஜி, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து வரக்கூடிய, ஓகேங்களா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி, இது ஜாஸ்தி ஆகிறதுனால டயபெட்டிக் ஆகிறாங்க. இப்ப இந்த இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் பான்கிரியாஸ்ல இருந்து சுரக்கக்கூடியது, இந்த குளுக்கோஸை மேனேஜ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. அப்ப இது சரியாக அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இன்சுலின் சரியா சுரக்காம போகலாம். இரண்டாவது சுரக்கிற இன்சுலின் சரியா செயல்படாம போகலாம். பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கு டயபெட்டிக் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு விஷயம். இந்த டயபெட்டிக்ல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. Type one diabetic, type two diabetic. இந்த டைப் ஒன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரானிக் கண்டிஷன், பான்கிரியாஸ்ல இருந்து சுரக்கக்கூடிய இன்சுலினோட அளவு கம்மியா இருக்கும்.
இது அடலசன்ஸ், அதாவது வயதானவங்களுக்கு இருக்கக்கூடியது. வயதானவங்க மீன்ஸ் நான் சொல்றது அடலசன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாத்துக்கும் வரக்கூடியது. இதோட சிம்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடி தண்ணி தாகம் எடுக்கும், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அடிக்கடி யூரின் போவாங்க, பசி இருக்கும், ஃபேட்டிக்கா இருப்பாங்க, பிளர்டு விஷன், அப்படியே கலங்கி போய் கண் பார்வை எல்லாம் இருக்கும். தென் அடுத்து இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, normal blood sugar level maintain பண்ணோம்னா ரெகுலரா இவங்க மானிட்டர் பண்ணணும், இன்சுலின் தெரப்பி, டயட், எக்ஸசைஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். இது type one diabetic. Type two diabetic இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு கிரானிக் கண்டிஷன். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட் சுகர் லெவலை அஃபெக்ட் பண்ணுது. இந்த டைப் டூ டயபெட்டிக்ஸ்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்சுலின் முறையா சுரக்காம இருக்கலாம், அல்லது சுரக்கிற இன்சுலின் சரியா செயல்படாம இருக்கலாம். இதோட சிம்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கும் அதிகப்படியான தாகம், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அடிக்கடி யூரின் போறது, ஹங்கர், பசி எடுக்கிறது, தென் அடுத்து ஃபேட்டிக்கா இருக்கிறது, பிளட் விஷன். ஓகேங்களா? சில பேர்த்துக்கு சிம்டமே இல்லாம கூட இருக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டயட்டை மெயின்டைன் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், இன்சுலின் தெரப்பி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். சிம்டம்ஸ் ஆஃப் டயபெட்டிக்ஸ், டயபெட்டிக்கோட பொதுவாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்ன? High blood levels of glucose, இரத்த சர்க்கரையின் அளவு ஜாஸ்தியாக இருக்கிறது, பிளரி விஷன், எதுவும் தெளிவா தெரியாம கலங்கி போய் தெரியறது, ஃபேட்டிகா இருக்கிறது, கூடுதலான தாகம் எப்பவுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறது, யூரின் போகும்போது பெயின்ஃபுல்லா இருக்கிறது, அடிக்கடி யூரின் போறது. ஓகேங்களா? தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாமிட் சென்சேஷன் இருக்கிறது, வெயிட் லாஸ் ஆகிறது, இப்படி நிறைய ரீசன்ஸ் இருக்குதுங்க டயபெட்டிக்கோட சிம்டம்ல. இதை பாத்தீங்கன்னா இதெல்லாம் டயபெட்டிக் உண்டான சிம்டம்ஸ். அப்ப இந்தியாவில் இந்த டயபெட்டிக் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை எப்படி நம்ம மெஷர் பண்ண முடியும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். There is one test called H B A one C. இந்த ஹீமோகுளோபின் A one C அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்கு. பிளட் சுகரை வந்து நீங்க பார்க்கலாம் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறது. இந்த H B A one C எடுத்தீங்கனாலே அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய பிளட் குளுக்கோ குளுக்கோஸ் லெவல் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்தியாவை பொறுத்தவரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டயபெட்டிக் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் அதிகப்படியா வளரப்போகுது. அதனால என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும் இந்த டயபெட்டிக் பத்தி. இந்த டயபெட்டிக்கை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்?
இந்த டயபெட்டிக்ல இருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம்? ஓகே, அந்த ஹெச்பிஏ ஒன் சி டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியும். இந்த அடுத்தது உங்க வெயிட்டை கரெக்டா மேனேஜ் பண்ணிக்கோங்க, ஓவர் வெயிட் ஆகாம பார்த்துக்கோங்க. எக்ஸசைஸ் ரெகுலரா daily fifteen to thirty minutes exercise பண்ணுங்க. பேலன்ஸ்டு டயட், ஹெல்த்தி டயட், நல்ல நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்துக்கோங்க. ப்ராசஸ்டு ஃபுட் ஓகேங்களா, அதெல்லாம் எடுத்துக்கிறத தவிர்த்துருங்க. ஆல்கஹால் இன்டேக்கை சுத்தமாக நிப்பாட்டிருங்க. ஸ்மோக்கிங் இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் நிப்பாட்டணும். பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்ம டயபெட்டிக்ல இருந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுங்க. இப்போ நம்ம அதுக்கு ப்ரோவேதால என்ன சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, Nutrico wellness diabetic care plus plus juice கொடுக்குறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diabetic care supplement, unique combination, tested Ayurveda herbals, ஆராய்ச்சி செய்து நிரூபிக்கப்பட்ட ஆயுர்வேத மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது, கிளினிக்கலி ரிசர்ச்டு, ஆராய்ச்சி செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டது. ஓகேங்களா? இதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீம். இதுல இருக்கிறது வேம்பு. வேம்புக்கு எழுபது விதமான மருத்துவ குணம் இருக்குங்க. ஒன்றல்ல இரண்டல்ல. Anti fungal, anti bacterial, anti viral சொல்லிக்கிட்டே போலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல நீம் ஆட் பண்ணி இருக்கிறதுனால இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ரிஸ்கை குறைக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரீலா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகக்காய். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் குளுக்கோஸ் லெவலை கட்டுப்படுத்துவதற்கு உதவும். டைப் ஒன் டைப் டூ டயபெட்டிக்ஸ்ல ஒவ்வொரு நாளும் இந்த கரீலா எடுத்துக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தென் அடுத்தது ஜாமுன், நாவல் பழம், அது இதுல நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு டெய்லி அவங்க சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்சுலின் ஆக்டிவிட்டி அண்ட் சென்சிட்டிவிட்டியை தூண்டக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாமுனோட சீடு பவுடர், விதையிலிருந்து எடுக்கப்பட்ட பவுடர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப் டூ டயபெட்டிக்ல இன்சுலின் டிபெண்டா இருக்கிறவங்கள நான் இன்சுலின் டிபெண்டா மாத்துற அளவுக்கு வலிமை வாய்ந்தது. இப்ப பார்த்த மூன்று விஷயங்களை பாருங்க. வேம்பு, ஓகேங்களா, நீம் ஆட் பண்ணியிருக்கோம், பாகற்காய் ஆட் பண்ணியிருக்கோம், நாவல் பழம் ஆட் பண்ணியிருக்கோம். தென் அடுத்தது ஆலோவேரா, சோத்து கத்தாழை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நிறைய மருத்துவ பலன்களை கொடுக்கக்கூடியது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த ஆலோவேரா ரொம்ப சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து விஜய் சார், இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை மாதிரி இருக்கக்கூடியது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளைசிமிக், சர்க்கரையோட அளவை அதிகப்படுத்தாம பாத்துக்கக்கூடியது. தென் அடுத்தது உள் உறுப்புகள்ல ஏதாவது இன்ஃபிளமேஷன் இருந்துச்சுன்னா அதை ஆத்தக்கூடியது.
பல விதமான மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. இது இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாங்க்ரியாட்டிக் செல் ஏதாவது டேமேஜ் ஆயிருந்தா அதை புதுப்பிக்கிறதுக்கு, எக்ஸஸ் ஃபேட் உடம்புல இருந்துச்சுன்னா அதை கரைப்பதற்கு, பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடியது. அடுத்தது குர்மர். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல மருத்துவ பண்புகள் உள்ளது. இது எதுக்கு இதுல கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல ரெமெடி கொடுக்கக்கூடியது. டைப் ஒன் டைப் டூ ரெண்டு விதமான டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு நல்ல எஃபெக்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணும், இன்சுலின் லெவலை என்ஹான்ஸ் பண்றதுக்கு, சுரப்பதை தூண்டுவதற்கு உதவக்கூடியது இந்த கர்மர். தென் அடுத்தது சிராய்த்தா. இந்த சிராய்த்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு powerful anti oxidant, anti inflammatory property இருக்கு. பாங்க்ரியாட்டிக் செல்கள்ல எதுவும் டேமேஜ் இருந்துச்சுன்னா அந்த டேமேஜை சரி பண்றதுக்கும் இன்சுலின் சுரப்பதை தூண்டுவதற்கும் உதவக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த சிராய்த்தா. தென் அடுத்து திரிபுலம். இந்த திரிபுலா எதற்காக இங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரிபுலா அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். நம்மளுடைய பண்டைய மருத்துவத்துல இந்த திரிபுலா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. அது ஏன் இந்த டயபெட்டிக் ஜூஸ்ல ஆட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, நிறைய ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த திரிபுலா எடுத்துக்கும் போது பிளட் சுகர் லெவல் மெயின்டைன் ஆகும், கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோல்ல இருக்கும், டைப் டூ டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதுலயும் இந்த இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரிபுலால இருக்கக்கூடியது பல விதமான ஆன்டி டயபெட்டிக் பொட்டன்ஷியல் இருக்கு. அதாவது டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு அதுல இருந்து தீர்வு கிடைப்பதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதனாலதான் இந்த திரிபுலா இதுல ஆட் பண்ணப்பட்டிருக்கு. தென் மேத்தி. மேத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த வெந்தயம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு உதவும். இதுல ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகமா இருக்கு. இது என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா டைஜஷன் ப்ராசஸ் இம்ப்ரூவ் பண்ணும், கார்போஹைட்ரேட் சுகர் எல்லாம் அப்சர்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. தென் அடுத்து இவ்வளவு விஷயங்கள் இதுல ஆட் பண்ணப்பட்டிருக்கு. என்னென்ன இன்கிரீடியன்ட்ங்கிறத திரும்ப ஞாபகப்படுத்துறேன். மொத்தம் ஒன்பது இன்கிரீடியன்ட் இருக்கு. வேம்பு, பாகற்காய், தென் அடுத்து ஜாமுன் நாவல் பழம், தென் ஆலோவேரா, விஜய் சார், குர்மர், ஜென் சிராய்த்தா, திரிபுலா, மேத்தி. இந்த மாதிரி ஒன்பது அற்புத மூலிகைகள்னால உருவாக்கப்பட்டது இந்த diabetic care plus juice. Blood sugar maintain பண்றதுக்கு நல்லா இருக்கும், ஸ்கின் பிக்மெண்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், டயபெட்டிக்கை ரெகுலேட் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும், இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும். இதுல நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு.
தென் அடுத்து ஹை கொலஸ்ட்ரால் லெவலை குறைப்பதற்கு உதவும், அனிமிக்கா இருக்கிறவங்களை இம்ப்ரூவ் பண்றதுக்கு உதவும். தென் அடுத்து கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அதை கிளியர் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஓகேங்களா, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதை கிளியர் பண்ணும். இன்சுலின் சுரப்பதற்கு தூண்டும், ஓகேங்களா. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளட் குளுக்கோஸ் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு உதவும். இப்ப ஏற்பட்ட அற்புதமான டயபெட்டிக் கேர் பிளஸ் ஜூஸ் தான் நம்ம பார்த்தோம். ஒரு நாளைக்கு இருபதுல இருந்து முப்பது மில்லி ட்வைஸ், இரண்டு தடவை ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். சாப்பாட்டிற்கு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கணும், ஓகேங்களா. இருபதுல இருந்து முப்பது மில்லி இரண்டு தடவை சாப்பாட்டிற்கு முப்பது நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கணும். ஓகே, இப்ப ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஜூஸ் தான் இந்த டயபெட்டிக் கேர் பிளஸ் ஜூஸ். அவசியம் இன்னைக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒண்ணு. இதை முறையாக நம்ம ப்ரொமோட் பண்ணலாம்.